Hello friends, Bhavanilifestyle. நான் கொஞ்சம் கடைக்கு போகிறேன், இங்கே இருன்னு சொன்னால் இப்போ என் பின்னாடி வந்து நிற்க பாருங்கள். मैं अभी आती हूँ, लॉन्ड्री जाके देखो बनाना लेके आती हूँ, ठीक है। பால்கனி லைட் ஆன் பண்ணிவிட்டு ஹால் லைட் ஆஃப் பண்ணிட்டேன். எப்படி நிற்கா பாருங்கள். अभी मैं आती हूँ. விஸ்கி நான் இப்போ ரொம்ப நாளாச்சு கீழே வாக்கிங்லாம் போகிறதில்ல. ஒரு ஊரில் போனது தான் கொஞ்சம் இஸ்திரி துணி அயனிங் துணி கொடுத்துட்டு கொஞ்சம் அப்படியே வாக் பண்ணிட்டு வரலாம். வாட்ச்மேனும் காணும், சாப்பிட போயிருப்பார் போல். மணி 10:15 ஆகுது. எனக்கு உட்காந்து உட்காந்து போர் அடிக்கிற மாதிரி இருந்தது. அதனால் கொஞ்சம் அப்படியே வாக் பண்ணிட்டு வரலான்னு புறப்பட்டேன். ஏன்னா 10, 10:30, 11 மணி வரைக்கும் கடை இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முந்தி எப்போவுமே இந்த கடையில் தான் பால், பேத்திக்கு ஐஸ்கிரீம்லாம் வாங்குவேன். இப்போ இந்த கடை பக்கத்தில் வர்றதே இல்லைனா. மும்பையில் ஒரே கல்யாண சீசன், பொண்ணு மாப்பிள்ளை தாலி கட்டு வராங்க பாருங்கள். அயனிங் கடைக்கு வந்தாச்சு. இது அவரோட மனைவி. கவிதேகே சரிங்க கலாத்து. பொண்ணு மாப்பிள்ளை இந்த காரில் தான் வருவாங்க, வந்திருக்காங்க போல். இங்கே கல்யாணம்னா டான்ஸ் தான் ஃபஸ்ட்டு. பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் ஆடுவாங்க. பொண்ணு ஆடிக்கிட்டே இருந்தா தலையிலேருந்து பூ விழுந்துட்டு கீழே. என் சின்ன மாமன் கல்யாணத்துக்கு கண்டிப்பாக என் சப்ஸ்கிரைபர் எல்லாரையும் மும்பை கூப்பிடுவோம், கண்டிப்பாக வரணும். நம்ம எல்லாம் சேர்ந்து டான்ஸ் ஆடலாம். இப்போ நான் வாக் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்படி நேராக போனால் என் வீடு வரும், இப்படி போனால் ஊர் சுற்றி வரும். இப்படி வேண்டாம், நம்ம இப்படியே போயிடலாம். உங்கள்கிட்ட பேசிகிட்டே இப்போ நம்ம ஆட்டோக்காரர் என்னை முட்டை பார்த்துட்டாரு. அவர் மிஸ்டேக் இல்லை, என் மிஸ்டேக் தான். மணி 10:30 எல்லாம் காய்கறி எடுத்து வைக்காங்க. காஜர் கேசிதியே 10 ரூபா ஒரு கூரை வாங்கி விஸ்கிக்கு காஜர் இல்லை. ஏக் வாட்டா தோனா 3 20 ரூபாய்க்கு தரேன்னு சொல்றார், வாங்கிக்கலாம். விஸ்கிக்கு ரொம்ப பிடிக்கும் இது. இது காசை வாங்கிடலாம். வீட்டுக்கு போகிற நேரம் ஆகிட்டு. துளசி கடிப்பத்தா தோனா கொஞ்சம் கொசு கடிப்பா. நேரம் நாளாக ஒரு ஒரு கடையாக மூட ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். கேலா கேசிதியே
केला 40 रुपये दर्जन।
அரை டஜன் தேனா பழம் வாங்கிக்கலாம், ஒரு அரை டஜன். நான் காலைல விஸ்கிக்கு வாழைப்பழம் வாங்க மறந்துட்டேன், அது அரை டஜன் பழம் வாங்கிடலாம். தூரம் போட்டாலும் போடுவாங்க, ஒரு பழம் எக்ஸ்ட்ரா தந்துட மாட்டாங்க. ஒரு பப்பாயி வாங்கிக்கலாம், 10 ரூபான்னு சொல்கிறாரு. வாங்கியாச்சு. இது எங்கள் ஏரியா போலீஸ் ஸ்டேஷன். இது நாளை காலையில் பூ கோயிலுக்கு ஏற்றோம். அதனால் பாந்த பொண்ணு உட்காந்து பூ கட்டிக்கிட்டு இருக்கா. இது எங்கள் ஏரியா மீன் மார்க்கெட். எல்லாமே மூடிட்டு இப்போ பாதி பேர் போயிட்டாங்க, பாதி பேர் க்ளோஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மணி வந்து 10:30 தாண்டிட்டு. நான் இப்போ எங்கே போகிறேன்னா அப்படி நேராக போனால் டிமார்ட் வந்துடும். பகலில் வீட்டு வேலை இருக்குது, அதனால் ஒன்றும் தெரியறதில்ல. நைட்டில் தான் ரொம்ப வந்து ஒரு மனசு என்னமோ ஒரு பதத்தம் மாதிரி இருக்குது. ஆனால் கொஞ்சம் வாக் பண்ணலான்னு வந்துட்டேன். விஸ்கியை தனியாக விட்டு வந்திருக்கேன். அதனால் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போகலாம். ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்ஸ், வாக் பண்ணுறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் ரொம்ப நாளாக இது வாக் பண்ணாமல் இருந்தனால இன்றைக்கி கொஞ்சம் நடக்கலான்னு வந்துட்டேன். இந்தி எனக்கு நேரம் கிடைக்காது, இப்போ நேரம் போக மாட்டேங்குது. பார்த்தீங்களா, மனுஷனுக்கு இது இருந்தால் அதை தேடுவோம், அது இருந்தால் இதை தேடுவோம். இப்போ நைட்டில் 10:45 டிமார்ட்டுக்கு எப்போவுமே சொல்லுவாங்க, எங்கள் பில்டிங்கில் ஒரு பொண்ணு டிமார்ட்டில் வேலை பார்க்குறா. அவள் சொல்கிறா 10:45 11 மணிக்கு மேலே தான் டிமார்ட் ஜாமான்லாம் வந்து இறங்கும், பகலில் நிறைய வந்து க்ரௌட் இருக்கனால வராதுன்னு சொன்னால். அது மாதிரி உண்மையிலே ஜாமான் இறங்கிட்டு இருக்கு. மணி 11 ஆகியும் இன்னும் டிமார்ட்டில் கூட்டத்தை பாருங்கள். மொதல் டிமார்ட்டில் மெடிக்கல்லாம் இல்லை, இப்போ மெடிக்கலும் ஓப்பன் ஆகிட்டு போல்.
டிமார்ட்டுக்காரன் என்ன என்ன தான் ஓப்பன் பண்ண போகிறான்னு எனக்கு தெரியல. பாவம், சின்ன சின்ன கடைக்காரங்களோட நிலமை ரொம்ப மோசம். முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன கடையில் ஜாமானை வாங்க பாருங்கள். யார் கேட்காங்க இந்த காலத்தில்? இப்போ நான் அப்படியே நடந்து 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 ஹைவே கனெக்ட் பண்ணிட்டேன். மும்பையில் சில ஹோட்டல்ஸ்லாம் நைட்டில் 10 மணிலேருந்து விடிய விடிய இருக்கும். இது விடிஞ்ச மாதிரி நிறைய ஹோட்டல்ஸ் அப்படி இருக்குது. முந்திலாம் அடிக்கடி பசங்க நைட் டின்னருக்கெலாம் கூப்பிட்டு போவாங்க. இப்போ எங்கேயும் போகிறதில்ல, போகிற சூழ்நிலை இல்லை. சொன்னல ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஹோட்டல்லாம் நைட் நைட்டாக இருக்கும் எல்லாமே. அதில் இதுவும் ஒரு ஹோட்டல் தான். இந்த பைக்கெலாம் பாருங்கள், மொபைல் வழியாக ஆப் புக் பண்ணி பைசா பே கட்டினா எங்கே வேணாலும் ஓட்டலாம், எப்படி வேணாலும் ஓட்டலாம். மிந்தி வந்து என் பசங்க ரொம்ப ஓட்டுவாங்க. இப்போ அது வந்த புதுசில் கிடைக்காம இருந்தது. இப்போ இது கேப்பாற்று அனாத மாதிரி வண்டி கிடக்கு. இது உங்கள் ஊரில் இருக்கா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரோடு தெரியுமா? இந்த ரோட்டுக்கு நம்ம நேராக போனால் அங்கே ஒரு எக்ஸசைஸ் கார்டன் இருக்குது. அங்கே எல்லாமே ஃப்ரீ தான் எக்ஸசைஸ் பண்ணுறது. நாங்கள் நிறைய டைம் போயிருக்கோம். இப்போ எங்கேயும் போகிறது இல்லை. எப்படி ஜெகஜோதியாக இருக்குது பாருங்கள். விடிய விடிய என்னமோ திருவிழா மாதிரி ஃபுல்லாக லைட் போட்டு ஹோட்டல் எல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. லைட்டிங்லாம் பார்த்தாலே வெளியே போகிறவங்களே சரி உள்ளே போய் அந்த லைட்டை பார்த்துட்டு சாப்பிட்டு வரும்னு போவாங்க. ஹோட்டல் உள்ளே நிறைய ஃபர்னிச்சர் கடை ஹோட்டல்லாம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பில்டிங் தெரியுதா? இதுக்கு பின்னாடி தான் எங்கள் வீடு இருக்குது. ஆனால் இப்படி நம்ம போக முடியாது. இதை இப்போ சுற்றி போகிறதுக்கு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும். நான் எப்போவுமே இப்படி தனியாக இந்த நேரத்துக்கு வெளியே இப்படி தனியாக வந்ததில்லை. இப்போ நேரம் போல் ரொம்ப ஒரு மாதிரி ஒரு மூச்சு முட்டுற மாதிரி இருந்தால் தான் நடக்க வந்துட்டேன். இவ்வளோ நேரம் நடந்தது எனக்கு பாடி நல்லா ஃப்ரீயாக நல்லா ரிலாக்ஸாக இருக்குது. மைண்டும் ஃப்ரீ ஆகிட்டு. இது ஒரு பெட்ரோல் பம்ப் சிஎன்ஜி 8-9 மணிக்கெலாம் அடைச்சிருவாங்க. இப்போ மணி 11:15 ஆகிட்டு பார்த்தீங்களா? இந்த ஹோட்டல்லலாம் நியூ இயருக்குலாம் வந்தோன்னா க்யூவில் நிற்கணும், ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கணும். இப்போ அவ்வளோ கூட்டம் இல்லை. இந்த மரம் நிறைய, இந்த பூ பாருங்கள், ஓணத்தில் யூஸ் பண்ணுவாங்க. அந்த பூ பேர் தெரியல, மஞ்சள் கலர் பூ. உங்களுக்கு காட்டுறதா கொஞ்சம் பறிச்சுட்டேன். நைட்டில் மரத்தில் கை வைக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஃபலூதா ஸ்டால். மிந்தி வாரத்தில் 2 நாள் எங்கள் பெரியம்மா வாங்கி தருவார் எங்களுக்கு அடிக்கடி. இப்போ நம்ம ஹைவே கட் பண்ணலாம். எப்படி போனால் எங்கள் வீடு இப்போ வரும். ஒரு 5 நிமிஷம் வாக் டிஸ்டன்ஸ். எங்கள் வீட்டு கார்னரில் கேஎஃப்சி, ஒரு பெரிய கேஎஃப்சி இருக்குது. இதுதான் எங்கள் வீட்டு அடையாளம். இது பாருங்கள், பேபே மோமோ. அந்த பக்கம் ரொம்ப இருட்டாக இருக்குன்னு வெளிச்சத்துக்கு வந்துட்டேன். இது ஒரு ஹோட்டல் தான். இது இங்கெல்லாம் ரோடு செய்கிறாங்க பார்த்தீங்களா? எல்லாம் தோண்டி மோண்டி போட்டு வச்சுருக்காங்க. பார்த்து மெதுவாக இறங்குவோம் சரிங்களா? எல்லாருமே அப்படி தான் போய்கிட்டு இருக்காங்க. கல் முள்ளில் நடக்க முடியல. வாங்க அந்த சிமெண்ட்டில் ஏறிடலாம், கால் வலிக்குது. இப்போ அந்தா இந்தான்னு ரோட்டை பிடிச்சாச்சி. அந்த குட்டி பிள்ளை பாருங்க, அவங்க அம்மா கூட எவ்வளோ அழகாக சைக்கிளில் வாக் பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருக்கான் பாருங்க. இதுவும் நம்ம பில்டிங்க்கு வந்தாச்சு. வாங்க உள்ளே போகலாம். என் வீடியோக்கு ஆதரவு தந்த உறவுக்கு thank you very so much. இதே போல் சப்போர்ட் பண்ண உறவுக்கும் thank you. இதே போல் எனக்கு எப்போவுமே ஆதரவு தாங்க. கண்டிப்பாக என் வீடியோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை நான் நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுற. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye, see you.